வந்து சிக்பேட் போக போகிறோம். தப்பான இடத்துல சுற்றிட்டு நடந்திருக்கோம். எப்பா வந்ததுக்கு எப்படியோ ஒன்று வாங்கிட்டோண்டி. 150. இங்க ஒருத்தன் பாடி ஆயிட்டு.
இதுவும் 10 ரூபா.
Hello guys, welcome to our channel from Orae Kudumbam. இந்த வீடியோவில் வந்து சிக்பேட் போக போகிறோம். பெங்களூரில் வந்து சிக்பேட்டுங்கிற ஏரியா வந்து ரொம்ப ஒரு குட்டி டி நகர் மாதிரி நினைக்கிறேன். நல்லா இல்லாத ஐட்டமே இல்லை, ஏகப்பட்டது இருக்கும் அப்படின்னாங்க. நான் போனதே இல்லை, அதனால அங்கே தான் போகிறேன். பட் நாங்கள் வந்து சண்டே பஜார் போகிறோம். சண்டே வந்து அந்த ஸ்ட்ரீட் ஷாப்பிங் மாதிரினா இருக்குமா, அந்த இடத்துக்கு போகிறோம். ஸோ அங்கே போயிட்டு எங்கே என்ன மாதிரி ரேஞ்சில் இருக்குது, என்னென்ன ஐட்டம் இருக்குங்கிறத நான் காட்டுறேன். இங்கே வந்து பார்க்கிங் கிடைக்க ரொம்ப கஷ்டம் கார்லனா வந்தோன்னா. ஆனால் வந்து அந்த ஒரு தர்கா தான் மெயின் பாயிண்ட். அந்த தர்காலேருந்து ரைட்டு நான் அந்த இடத்த காட்டுறேன். ஸோ இங்கே ஸ்ரீ ராஜலக்ஷ்மி கமர்ஷியல் இந்த இடம் இருக்கும், கல்கட்டா இண்டஸ்ட்ரியல் ப்ராடக்ட்ஸ். இந்த ரோட்டில் இங்கே பார்க்கிங் இருக்கும், ஃப்ரீ பார்க்கிங் தான். ஸோ இங்கே பார்க் பண்ணிட்டு கொஞ்சம் நடந்து போகணும். கொஞ்சம் தூரம் வரைக்கும் நடந்து போனால் அங்கே ஒரு தர்கா இருக்கும். தர்காலேருந்து உள்ளே போகணும். நான் ரூட்டு காட்டுறேன். ஆஷர் சே ஹாய். ஹாய். இந்த தர்கா தான். இந்த தர்கால இருந்து லெஃப்ட்டுக்கு ஒரு தெரு போகும், அங்கே உள்ள போகணும். இங்கே ஃபுல்லாக கடை தான். நாங்களே ஒரு கிலோமீட்டர் நடந்திருப்போம். ஃபுல் கடைகள், பெல்ட்டு, கிளிப்பு, ட்ரெஸ்ஸு, சின்ன பிள்ளைங்க ட்ரெஸ்ஸு 500 ரூபா அப்படி இப்படின்னு இருக்கு. ஆனால் எடுக்கிற மாதிரி எங்களுக்கு ஒன்றும் தென்படவில்லை. எனக்கு எதை வாங்க எதை விட்டுட்டே தெரியாம சும்மா அப்படியே வாக்கிங் மாதிரி நடந்து போயிட்டு இருக்கோம். ஒன்றுத்துக்கும் விலை கேட்கல ஒன்றும், ஏன்னா தெரியல, வித்தியாசமா இருக்கு. ஒரு அரை மணி நேரம் ஆச்சு, எந்த இடம்னு கூட நாங்க இன்னும் கண்டுபிடிக்கல. இங்க வந்தீங்கன்னா சண்டே பஜார் எதுன்னு இங்க இருக்கிற யார்ட்டையாட்டு கேட்டுட்டு அந்த இடத்துக்கு போங்க. நாங்க ரொம்ப நேரமா தப்பான இடத்துல சுத்திட்டு நடந்திருக்கோம். இப்பதான் கரெக்டான இடத்துக்கே போக போறோம். இங்க என்னத்தை எடுக்கிறதுல அந்த வீடியோ வந்து புலம்பல்ஸ் ஆஃப் மது ஃபைண்டிங் கடை சாப்பிடுவோம். எனக்கு அந்த ஜாங்கிரி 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 இதுனா என்னது தெரியல, கடை தான் கண்டுபிடிக்க முடியல. இது பேர் என்னது? ரெட் பக்கோடா, பிரெட் பக்கோடா.
பிரெட் பக்கோடாமா?
ஓகே, இதுதான் நான் வாங்கினது.
எது அது? அந்த இவனுக்கு ஒரு ஜிலேபி கொடுக்கணுமா?
ஏய், இது என்னது?
யாராவது வாங்கி சாப்பிட்டீங்கன்னா நல்லா இருக்கும்.
இது பேர் என்னது?
தாபேலி.
தாபேலி.
ஆமா,
தாபேலி. சரி, சாப்பிட்டு பார்த்து எப்படின்னு சொல்லி இது பார்ப்போம். காட்டுங்க மச்சான்.
சீக்கிரம் ஏதாவது ஒன்று புடி.
சிக்பேட்டில் ட்ரெஸ் வாங்க வர்றீங்களோ, சேட்டு மஸ்ட். இது சூப்பராக இருக்கு. இது எப்படி இருக்கு?
இது நல்லா இருக்கு. தாபேலி
தாபேலியும் நல்லா இருக்கு.
மீன்ஸ் டிஃப்ரெண்டா இருக்கு.
சாப்பிடணும்.
இது பேர் என்னது?
மசாலா பாப்பேன்.
நல்லா இருக்குமா? இதுதான் டெல்லி அப்பளம் எங்க ஊர்ல.
ஐயோ,
ஐயோ, உடைக்க முடியலையே.
கொஞ்சம் அப்பளம் எடுத்து நடுவுல வரமாட்டேங்குது. வரலையே. கொஞ்சம் சரி கையால எடுத்து நடுக்குள்ள வச்சு ஒரு வாய் ஒரு வாய்.
எப்படி இருக்கு?
ஒரு ஒருத்தன் ஓவர் டேக் பண்ணிக்கிட்டு இருக்காப்ல. எப்படி இருக்கு? இந்த கடையில தான் சாப்பிட்டோம். இந்த கடைக்கு பேர் தெரியலையே, ஆனா ஒரு கடை எல்லாமே சாட் நல்லா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இது நல்லா இருக்கா? எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு.
இந்த ஷூஸ்னா எவ்வளோ?
500.
500?
இந்த பியூமா ஷூஸ் நல்லா இருக்கு. மேல இருக்கு.
பவு எவ்வளோ? 30க்கு பரவாயில்ல. எனக்கு இந்த ஒரு பட்டர்ஃப்ளை கிளிப் மாதிரி கிளச் கிளிப் உண்டு, அதுதான் எங்கன்னு பாக்கேன். ஆ ஆ அந்த
உனக்கு பிடிச்ச கலர் ஒன்னு எடுத்து அவன் கையில கொடுத்துரு, அதை வாங்கிக்க.
இதெல்லாம் 10 தானாமா. 10க்கு பரவாயில்ல. இல்ல இது நல்லா இருக்குல்ல? இது ஒன்று நான் எடுத்துக்கிறேன். அப்புறம் எனக்கு ஒன்று போதும்னு நினைக்கிறேன். சுசக்கா இங்க பாரு, இது நல்லா இருக்குல்ல?
இங்க பாரு மது.
காட்டு, சூப்பரா இருக்கு. இது எவ்வளோ?
30 ருபீஸ்
30. சூப்பரா இருக்கு. இது மாதிரி இன்னொன்னு இருக்கா?
இருக்கு.
இன்னொன்னு எடு எனக்கு. நல்லா இருக்குல்ல? எப்பா வந்ததுக்கு எப்படியோ ஒண்ணு வாங்கிட்டோண்டி.
அது கிரவுட் அங்க இருக்கு.
ஆஃப் பண்ணு. இதுனா 250யா? ஆனா ஃபினிஷிங்னா நல்லா இல்ல. இது எவ்வளோ? இது எவ்வளோ? 100. பெல்ட்டு எது எடுத்தாலும் 100. இது என்னது? என்னென்னமோனா இருக்கிறது. இந்த குழந்தைங்களுக்கு இருக்கும்ல. பிங்க் நல்லா இருக்கு. இது 100 ரூபா. இந்த ஜீன் எல்லாம் 150யா ஜென்ஸுக்கு. இந்த டாப்னா 150யா. அக்கா இது எவ்வளோ? 100 ரூபா. எவ்வளோ? 100?
ஆமா,
ஓகே, 100க்கு ஓகே தான்.
இது ஹோல்ஸ் போட்டு தருவாங்களா?
அண்ணா இந்த கண்ணாடினா எவ்வளோ? 100? ஆ ஏ இது நல்லா இல்ல சார். இங்க பாரு, இது வேணுமா? சி இது நல்லா இல்ல. இது இது எடுத்துக்கிறியா? இது இது பிளாக். இது வேண்டாம், இது வந்து பேட். நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. போட்டு காட்டு. போடு போடு.
உனக்கு போட்டு நிலையில போட்டு விடுவாங்க சார். காட்டு. ஏய் சூரா இருக்கு, சூரா இருக்கு.
ஓகேவா மேடம்? அது
சிஸ்டர் கை தான் நல்லா இருக்கு. 100 ருபீஸ் தானா? நல்லா இருக்குல்ல?
அவ்வளோ பெரிய தொட்டி எதுக்குடி?
மீனெல்லாம் இருக்கு.
இவ்வளோ பெரிய தொட்டி எதுக்குடி? சின்ன தொட்டி வாங்கிக்கோ.
தொட்டி எதுக்கு? நமக்கு தான் தொட்டி இருக்கே. தொட்டிக்கு உள்ள போடுறது தான் வேணும்.
அது பெருசுமா, இடத்தடி.
சின்ன தொட்டியா? முடியலன்னு சொல்லி எல்லாம் ஆட்டோல ஏறியாச்சு. கூட்டம் கூட்டம். ஒரு ஒரு 4 பேர் உட்கார்ந்துருக்கு.
தாக்கப்பட்டோம் நாலு பேரும். 300 crore
அழகு. இனிமே சிக்பேட் வருவீங்க.
ப்ரோ பாருங்க ப்ரோ.
இங்க ஒருத்தன் பாடி ஆயிட்டு கூட்டம் கூட்டம் எம்மா. இனிமே ஒரு சாட்டு சாப்பிட வந்து ஒண்ணுக்கும் இல்ல. உங்க எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்து?
இல்ல
கடவுளே, ஐயோ தெரியல, நான் சொல்றேன் என்ன ஆயிட்டுனா, சண்டே பஜார் அந்த சண்டே மட்டும்தான் போடுவாங்க. அது வந்து ரொம்ப ரஷ். ஏமா பாதி பெங்களூர் அங்கதான் இருக்கும் போல இருக்கும். ரொம்ப ரொம்ப கூட்டம்.
கண்ணாடி கண்ணாடி
ஒரு கட்டத்துல காத்தே நான் எனக்கு இப்பதான் வருது, அந்த அளவுக்கு ஒரே இது இருந்துச்சு.
ஷாப்ஸும் இருக்கு நிறைய.
ஆனா வந்து நிறைய கடை, ஏகப்பட்ட கடை.
அப்பா கிட்ட
ஆனா வாங்குறதுக்கு தான் நமக்கு முன்னாடி இது இது எனக்கு வேணும், இதை தான் வாங்க போறேங்கிற ஒரு ஐடியா இருந்ததுன்னா ஈஸியா இருக்கும். எங்களுக்கெல்லாம் நாங்க என்ன வாங்க போறோம், சும்மா சரி நம்ம ஸ்ட்ரீட் ஷாப்பிங் தானே அப்படியே பார்த்துட்டு போலாம்னு நினைச்சா அது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. ஆனாலும் நிறைய திங்ஸ் வந்து ரொம்ப சீப்பா ரொம்ப கம்மி விலைக்கு இருக்கு. துணியுமே நல்லா நல்லா இருக்கு.
Thrifting shop, thrifting shop.
எல்லாமே அந்த Thrift shop மாதிரி தான். ஆனா துணியோட குவாலிட்டி அதெல்லாம் நல்லா இருக்கு. நம்ம தேடி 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 எடுக்கிற மாதிரி இருக்கு. ஆனா ஒரு கட்ட நாங்க ரொம்ப தெரியாம இடம் தெரியாம அலைஞ்சுக்கிட்டு இருந்ததுனால ரொம்ப ரொம்ப டயர்ட் ஆயிட்டு. அதனால இப்போ கிளம்பியாச்சு. கரெக்டான ரூட் என்னன்னா வந்து சிக்பேட் மெட்ரோ ஸ்டேஷன். அந்த மெட்ரோ ஸ்டேஷன்ல இருந்து இறங்குனா ஃபுல்லா கடை தான். காலையிலே போயிடுறது பெட்டர்னு நினைக்கிறேன். நாங்க 11 மணிக்கு வந்தோம், ரொம்ப கூட்டம். ஒருவேளை 10, ஆனா என்ன சொன்னாங்கன்னா 10 மணிக்கு மேலதான் கடையே ஓப்பன் ஆக ஆரம்பிக்கும்னு சொல்லிட்டு. பட் ஓகே, எப்படியோ ஒரு ஒன் டைம் எக்ஸ்பீரியன்ஸ், அவ்வளவுதான். நான் சொன்னேன்ல, நான் பெருசா எதுவுமே வாங்கல, நான் சும்மா பொறக்கிட்டு தான் இருந்தேன். ஏன்னா ரொம்ப கூட்டமா இருந்ததுனால வாங்க முடியல. பட் வாங்கினதை மட்டும் காட்டுறேன். ஃபர்ஸ்ட் ஒரு 2 டிஷர்ட் இந்த ஜீன்ஸுக்கு போடுறதுக்கு இது ஏதோ ஒன்று வாங்கினேன். இது எவ்வளோ இருக்கும் சொல்லுங்க? எஸ், 5 நிமிஷம் டைம். 5 நிமிஷம்னா வீடியோல 5 நிமிஷம். இது வெறும் 100 ரூபா தான். நான் சும்மா ஆஃபீஸ் போட்டு போறதுக்கு இது போதும். ஒரு 2-3 வாட்டி இல்லை, நல்லாவே துணி நல்லா தான் இருக்குது. துட்டா என்னன்னு எனக்கு தெரியல. பட் வந்து இது வாங்கினேன். அப்புறம் ஒரு வெள்ளை கலர், இதுவும் அதே ரேட்டு தான். பரவாயில்ல, துணி உண்மையாவே நல்லா இருக்கு. லைக் நான் க்ளோஸ் அப்ல காட்டுறேன். அடுத்தது ஒரு சும்மா தள்ளுவண்டி கடை மாதிரி போட்டிருந்தாங்களா, அதுல வந்து எது எடுத்தாலும் 10 ரூபா. நம்ம அந்த கண்ணாங்கடையிலலாம் இருக்கும் தெரியுமா, எது எடுத்தாலும் 10 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இப்போ கண்ணாங்கடையில கூட அப்படின்னா கம்மியா இருக்கிறதுல எனக்கு பார்த்தா 10 ரூபா தானா அப்படின்னு சொல்லிட்டு போய் எடுத்தது தான். எங்க வீட்டுல சீப்பு இல்லாம இருந்தது. ஸோ ஒரு சீப் எடுத்தேன். அப்புறம் இந்த சீப்பு 10 ரூபா தான், நம்ப முடியுதா? 10 ரூபா. இது இந்த பட்ஸு 100 பீஸ் இருக்கு, 10 ரூபா. அப்புறம் இந்த கிளிப்பு, இதுதான் பொறுக்கிட்டு இருந்திருக்கேன். இந்த கிளிப்பு 10 ரூபா. அப்புறம் வந்து ஒரு 10 கருப்பு ரப்பர் பேண்டு, இதுவும் 10 ரூபா. அப்புறம் இதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சது. இது ரொம்ப நாளா நான் ஆமா, இதுவும் 10 ரூபா.
10 ரூபா.
இது ரொம்ப நாளா நான் வாங்கணும்னு இருந்தேன் இந்த டிசைன்ல. ஒண்ணு இப்படி ஃப்ளவர், ஒண்ணு வந்து இப்படி நம்ம இந்த இது போட்டுக்கலாம்ல. இது 10 ரூபான்னு என்னால இன்னுமே நம்ப முடியல. ஸோ இது வாங்கினேன். அப்புறம் ஒரு பெல்ட் வாங்கினேன். இது 10 ரூபா கிடையாது, இது 100 ரூபா. பெல்ட் 100 ரூபாய்க்கு இது இந்த பெல்ட் நல்ல பெல்ட் தான். இது லெதரா என்னன்னா அப்படின்னா எனக்கு தெரியாது. பட் இந்த மாதிரி இந்த இதில் இந்த ஜி வர்ற மாதிரி நான் பார்த்தேன், அப்படி கிடைக்கல. அதனால இது ஓ வர்ற மாதிரி. ஸோ அதுவே அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் போல இருக்கு. ஸோ இந்த ஒரு பெல்ட் எங்கள் அக்கா ப்ரௌன் வாங்கினா, நான் வந்து பிளாக் வாங்கினேன். கடைசியாக ஒரு ஜாடி, இதான் உருப்படியாக வீட்டுக்குன்னு நான் வாங்கினேன் 150 ரூபா. ஆனால் 150 ரூபா 140க்கு வாங்கினேன். அதையும் உடைச்சிட்டேன். வர்ற வழியிலேயே போட்டு டொம்முன்னு உடைத்து விட்டாச்சு. பட் ஐயோ, உள்ளதான் அந்த பீஸ் இருக்கா? என்ன இருக்கு உள்ள, யாரோ தூக்கி போட்டிருக்கா. சரி, இதுதான் இது வாங்கினேன். பட் கிச்சன்ல இப்படி இந்த உடஞ்ச பகுதியை இப்படி மாத்தி வச்சிருவேன். நல்ல வேளை மொத்தமா உடையல. நல்லா இருக்கா இது? இவ்வளவுதான் நான் வாங்கினேன், நிறைய வாங்கல. நான் தான் சொன்னேன்ல, அதனால நிறையா நான் வாங்கல. அண்ட் துணியும் சில ஸ்பெசிஃபிக் கடையில தான் நல்லா இருந்த மாதிரி இருந்துச்சு. ஆனா அது எந்த கடைன்னு சொல்ற அளவுக்கு அந்த லொக்கேஷனே போக முடியாது. அதை போய் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணாதான் தெரியும்.
இது நல்லா இருக்கா? க்ளோஸ்அப்பில் சூப்பராக இருக்குது. இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. புளி போட்டுக்க போகிறேன். புளி போட்டு வச்சுக்க போகிறேன். அப்புறம் இதான் அந்த கிளிப். கிளிப் இதான் பட்டர்ஃப்ளை கிளிப். நல்லா இருக்கா? சும்மா பிளெயின் டாப் இது ஒன்று. இது வந்து இந்த மாதிரி பெல்ட் காட்டுங்க. இப்படி இருக்கும். நல்லா இருக்குங்களா? அவ்வளோதான்.
அப்புறம் இதுவும் வாங்கியிருந்தேன், ஆட் பண்ண மறந்துட்டேன். இந்த 4 சாக்ஸ் இருக்கும். 4 சாக்ஸுமே 100 ரூபா தான் இருந்துச்சு. சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இருந்தது. அப்புறம் அந்த தலைக்கு போடுற அந்த போ வாங்கினேன், இது 30 ரூபா. ஆனால் வந்து சும்மா அந்த சிக்கு இல்லாமல் இருக்கிறதுக்கு ரப்பர் பேண்டு போடுவோம்ல, இது வந்து 10 10 ரூபா தான். அதில் 4-5 எடுத்து வச்சுருந்தேன்.
ஸ்டார்ட்.
இவ்வளவுதான் இந்த வீடியோ. அங்கே போயிட்டு வந்தது. இந்த இவ்வளோதான் குட்டி திங்ஸ் வாங்கினேன். போகிறதுக்கு 1.5 மணி நேரம் ஆச்சு, அதுக்கு இவ்வளோ. சரி, ஆனாலும் எனக்கு பிடிச்ச திங்ஸ் பொறுக்கி பொறுக்கி எடுத்தேன். ஓ, இதே மாதிரி அடுத்த வாரம் உங்களை சந்திக்கும் வரை அன்டில் then வளர், until then it's bye from Orae Kudumbam. Madhu, Tada.